எங்களுக்கு மட்டும் ஐசிசி அநியாயம் பண்ணிட்டாங்கப்பா. ஐசிசி ஷெட்யூல் பண்ணனால எங்களால நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கவே முடியல. இப்படிதாங்க ஸ்ரீலங்கன் கேப்டனான ஹசரங்காவும் ஸ்ரீலங்காவோட ஸ்பின்னரான தீக்ஷனாவும் அதிருப்தியை வந்து வெளிப்படுத்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்துக்கான காரணம் என்ன அப்படின்றத வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஸ்ரீலங்கா வந்து சவுத் ஆப்பிரிக்கா கூட ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து விளையாண்டாங்க. அந்த மேட்ச்ல வந்து 77 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆகி ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் ஸ்ரீலங்காவோட கேப்டன் ஹசரங்கா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் இந்த அளவுக்கு மோசமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்ததுக்கான காரணம், நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து ப்ராக்டிஸ் பண்ணவே இல்லை. எங்களுக்குன்னு சொல்லி ஒவ்வொரு மேட்சையுமே ஒவ்வொரு வென்யூல வந்து போட்டிருக்காங்க. இப்போ நாங்கள் இந்த குரூப்ல 4 மேட்ச் விளையாடுறோம் அப்படின்னா 4 மேட்சுமே ஒவ்வொரு வென்யூல வந்து இருக்கு. ஒன்று வந்து நியூயார்க்ல இருக்கு, ஒன்று வந்து ஃப்ளோரிடால இருக்கு, ஒன்று வந்து டல்லாஸ்ல வந்து இருக்கு. இது மாதிரி நாங்கள் ஒவ்வொரு மேட்சுக்கும் டிராவல் பண்ணி போறதே நிறைய டைம் வந்து வேஸ்ட் ஆகுது. இவ்வளவு ஏன் நாங்கள் ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து சவுத் ஆப்பிரிக்கா கூட விளையாட போனோம் பார்த்தீங்களா, அந்த மேட்சுக்கு கிளம்பும் போதெல்லாம் எங்களோட ஃப்ளைட் வந்து 8 மணி நேரம் டிலே ஆயிடுச்சு. இதனால எங்களால் மேட்சுக்கு ப்ராக்டிஸ் பண்ணவே முடியல, டேரெக்டாக வந்து மேட்ச் விளையாடுற மாதிரி வந்து ஆயிடுச்சு. இந்த மாதிரிலாம் டிராவல்லே நாங்கள் பாதி டைம் வந்து செலவு பண்ணால் எப்படி எங்களால் ப்ராக்டிஸ் பண்ண முடியும், எப்படி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியும், ஏன் எங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி ஷெட்யூல் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் வந்து கொந்தளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே அவங்க கேட்கறது வந்து நியாயமான விஷயம் தாங்க. ஏன்னா மற்ற மற்ற டீமுக்கெல்லாம் வந்து மொத்தம் இருக்கிற 4 மேட்ச்ல 2 மேட்ச் ஒரு வென்யூல, இன்னும் 2 மேட்ச் ஒரு வென்யூல வந்து போட்டிருக்காங்க. ஆனால் ஸ்ரீலங்கா மட்டும் அலக்களிக்கிற மாதிரி இந்த மாதிரி 4 மேட்சையுமே ஒவ்வொரு வென்யூல வந்து போட்டிருக்காங்க. அப்போ அவங்க கேட்கறது நியாயமான விஷயம் தானே. இப்போ நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கே இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்தா நம்ம வந்து சும்மா விடுவோமா? இது மாதிரி ஒவ்வொரு இடத்துல போய் மேட்ச் விளையாண்டா டிராவல் பண்ணதான்ப்பா நேரம் இருக்கும், எப்படி விளையாட முடியும்னு சொல்லிட்டு கேட்போம்ல. இதே மாதிரி ஒரு கேள்வியை தான் ஸ்ரீலங்கா வந்து முன்வைக்கிறாங்க. ஆனா உண்மையிலே இந்த விஷயத்துல ஐசிசி பண்ணது பெரிய தப்புங்க. கரெக்டா ஸ்ரீலங்காவுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க. இதனாலதான் ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் வந்து அந்த அளவுக்கு எதிர்ப்பை வந்து வெளிப்படுத்துறாங்க. உங்களுக்கு எங்களை பார்த்தா மட்டும் எப்படி இருக்கும், ஏன் எங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு அநியாயத்தை வந்து பண்றீங்கன்னு சொல்லி இந்த மாதிரி கொந்தளிச்சு போய் கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்க. ஆனா உண்மையிலே இந்த தடவை T20 world கப்ல ஐசிசி என்னதான் ஷெட்யூல் பண்ணாங்கன்னு தெரியலங்க. அமெரிக்கால வந்து கிரிக்கெட்டை ப்ரொமோட் பண்ணணும், அமெரிக்கால வந்து கிரிக்கெட்டை பாப்புலர் பண்ணணும்னு சொல்லிட்டு அமெரிக்கால வந்து T20 world கப்பை கண்டக்ட் பண்ணாதான் கண்டக்ட் பண்ணாங்க. இதுல இருந்து ஒரு மேட்ச் கூட இன்ட்ரெஸ்டிங்கா வந்து இல்லைங்க. வெஸ்ட் இண்டீஸ்ல நடக்கிற மேட்சும் ரொம்பவே விறுவிறுப்பு இல்லாம சப்புன்னு தான் வந்திருக்கு. அமெரிக்கால நடக்கிற மேட்சும் அப்படிதான் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து பாக்குற நம்ம வந்து பயங்கர டென்ஷன் ஆயிட்டு வந்துட்டு இருக்கோம். என்னய்யா இது T20 world cup வந்து கொஞ்சமாவது இன்ட்ரெஸ்டிங்கா வந்திருக்க வேணாமா? ஒன்னு வெஸ்ட் இண்டீஸ்ல வச்சா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வெஸ்ட் இண்டீஸ்ல வைங்க. இது மட்டும் இல்லாம மேட்ச் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி பிச்சை வந்து கரெக்டா அது மாதிரி வந்து அமைச்சுக்கோங்க. அதை விட்டுட்டு நாங்கள் ஸ்லோ பிச்சா தான் வந்து வைப்போம், ஒவ்வொரு டீம் இப்படிதான் வந்து விளையாடுவாங்கன்னு சொல்லி உங்க இஷ்டத்துக்கு மேட்சஸை வந்து கண்டக்ட் பண்றீங்களே, இது மாதிரிலாம் நீங்க தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா அவ்வளவுதான், T20 world கப்பை யாருமே பார்க்க மாட்டாங்க. எப்படி 2007 வந்து வெஸ்ட் இண்டீஸ்ல நடந்த ODI world cup வந்து ஃபிளாப் ஆச்சோ அதே மாதிரி இந்த T20 world கப்பும் வந்து பயங்கர ஃப்ளாப் ஆயிரும். அதனால கிரிக்கெட் ரசிகர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, கொஞ்சமாவது பிளான் பண்ணிக்கோங்கப்பா. இவ்வளோ பெரிய ஒரு டோர்னமெண்ட் வந்து நடத்துறீங்க, T20 world cup நடக்க போறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நடத்தினா நல்லா இருக்குமா, அந்த இடத்துல நடத்தினா நல்லா இருக்குமா, இந்த இடத்துல நடத்தினா என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிளான் பண்ணுங்க. இஷ்டத்துக்கு பிளான் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அனலைஸ் பண்ணா எப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கிரிக்கெட் ரசிகர்கள் வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, இனிமேல் வரப்போற மேட்ச்லயாவது வந்து ஏதாவது விறுவிறுப்பு இருக்கா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.